அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. ஏந்தி நின்றோம் உன்னிடம் கரம், நீ எங்களுக்கு வழங்குவாய் வரம். ஏந்தி நின்றோம் உன்னிடம் கரம், நீ எங்களுக்கு வழங்குவாய் வரம். சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. காந்தமாயமை கவர்ந்திழுப்பாயே, எங்கள் கவலைகள் யாவும் தொலைப்பாயே. காந்தமாயமை கவர்ந்திழுப்பாயே, எங்கள் கவலைகள் யாவும் தொலைப்பாயே. மாந்தர்க்கெல்லாம் படியளப்பாயே, மாந்தர்க்கெல்லாம் படியளப்பாயே. இந்த மண்ணில் அறநெறி வளர்ப்பாயே, இந்த மண்ணில் அறநெறி வளர்ப்பாயே, மண்ணில் அறநெறி வளர்ப்பாயே. சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. கூந்தலிலே பூவை சூட்டுவோம், குங்குமத்தையும் நெற்றியில் தீட்டுவோம். கூந்தலிலே பூவை சூட்டுவோம், குங்குமத்தையும் நெற்றியில் தீட்டுவோம். பாந்தமாய் பால் அமுதை ஊட்டுவோம், பாந்தமாய் பால் அமுதை ஊட்டுவோம். உனக்கு பவளமுத்து மகுடம் சூட்டுவோம், பவளமுத்து மகுடம் சூட்டுவோம். சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. தீந்தமிழ் காணங்கள் மீட்டுவோம், உன்னுன் தீபங்களை ஏற்றி காட்டுவோம். தீந்தமிழ் காணங்கள் மீட்டுவோம், உன்முன் தீபங்களை ஏற்றி காட்டுவோம். வேந்தரை போல் புகழை ஈட்டுவோம், வேந்தரை போல் புகழை ஈட்டுவோம். வேற்றுமைக்கு தணலை மூட்டுவோம், வேற்றுமைக்கு தணலை மூட்டுவோம்.
சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. நீந்துகிறோம் துயர் பள்ளத்தில், மீட்டு நீராட்டமை அருள் வெள்ளத்தில். நீந்துகிறோம் துயர் பள்ளத்தில், மீட்டு நீராட்டமை அருள் வெள்ளத்தில். ஈந்திடுவாய் நிதியை இல்லத்தில், ஈந்திடுவாய் நிதியை இல்லத்தில், நீ இன்பத்தை சேரியமது உள்ளத்தில், நீ இன்பத்தை சேரியமது உள்ளத்தில். சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. ஏந்தி நின்றோம் உன்னிடம் கரம், நீ எங்களுக்கு வழங்குவாய் வரம். ஏந்தி நின்றோம் உன்னிடம் கரம், நீ எங்களுக்கு வழங்குவாய் வரம். சாந்தம் தவழ் துர்க்கை அன்னையே, நாங்கள் சரணாகதி அடைந்தோம் உன்னையே. நன்றி, வணக்கம்.